அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 24/9/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஜோதிடத்திற்கான பலன்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். அதாவது ஜோதிட பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஏன் உங்கள் வாழ்க்கையில் இப்போ ஒரு தடை இருக்குது, எதனால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கலை, எதனால் நீங்கள் உங்களுக்கு சிக்கலான விஷயமே வருது, இது போன்ற விஷயங்களுக்கு அனைத்திற்கும் தீர்வு சொல்கிறாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக ஆற்றல் அதிகரித்து காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி இன்று செயல்திறன் நன்றாக இருக்கும். உங்களது முயற்சிக்கான பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்ல புரிந்துணர்வை வளர்ப்பதற்கு உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்கள் அதிகரித்து காணப்படலாம். தேவையில்லாத செலவினங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கவனமாக எதையும் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்று தொண்டையில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அது உங்களுக்கு மிகவும் கவலையை ஏற்படுத்தலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. விஷயங்களை யதார்த்தமாக கையாள வேண்டும். உடன் பிறந்தவர்களுடன் இன்று சிறு சிறு மனஸ்தாபங்கள் வந்தாலும் கூட அதனை நீங்கள் அனுசரித்து போவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். சில சமயங்களில் நீங்கள் கட்டுப்பாட்டை இழக்க நேரிடலாம். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மோசமாக இருக்கலாம். அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் காரணமாக சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படலாம். பெரிதாக நீங்கள் எதற்கும் பயந்து கொள்ள வேண்டாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவால் நிறைந்ததாக இருக்கலாம். இசை கேட்பது, ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவது போன்றவை உங்களுக்கு நற்பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் அதிருப்தியை கொடுக்கலாம். அது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் தீவிரம் காட்டுவீர்கள். நட்பான அணுகுமுறை மூலமாக நல்ல புரிந்துணர்வை உருவாக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் இருக்காது. அதனால் பிறரிடம் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. காய்ச்சலினால் தொந்தரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்களுக்கான சாதகமற்ற நாளாக இருக்கும். நீங்கள் உங்களை உற்சாகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களை சுற்றி உள்ளவர்களை மகிழ்ச்சி உற செய்ய வேண்டும். சூழ்நிலையை அனுசரித்து போவதன் மூலமாக லேசான உணர்வு காணப்படலாம். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக நன்மை காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காரணமாக திருப்தியான நிலை காண்பது சற்றே கடினமானதாக இருக்கும். மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் காணப்படலாம். பணிகள் அதிகமாக காணப்படலாம். ஓய்விற்கு நேரம் இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் எதிர்மறை எண்ணம் காணப்படலாம். இது உங்களது துணையுடனான உறவை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவானதாக இருக்கும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இது உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு காணப்படக்கூடிய பதட்டமான சூழ்நிலையை நீங்கள் பொறுமையுடன் கையாள வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். உங்களது நலனில் அதிக கவனம் எடுக்க வேண்டும். இறை வழிபாடு அதற்கு உதவும். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. உங்களுடைய நேர்மறை மற்றும் மேலதிகாரிகள் சந்தேகிக்கப்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படாது. அகந்தை போக்கு காணப்படலாம். சிறு சிறு சண்டை பிரச்சனைகள் காணப்படலாம். பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. கவனக்குறைவு காரணமாக பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற மனக்கவலைகள் காரணமாக இன்று தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. நம்பிக்கை அதிகமாக காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களது இலக்கை வெற்றிகரமாக அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நன்மையான பலன்கள் கிடைக்கும். பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இன்று உங்களிடம் நிறைந்து காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் செயல்பட வேண்டும். விரைவான அணுகுமுறையை தவிர்ப்பது நல்லது. வளர்ச்சியை நோக்கி உங்களது இலக்குகளை அமைத்துக் கொள்ள யுக்தியை மேற்கொள்வது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாகவும் சவால்கள் நிறைந்ததாகவும் காணப்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின்மை காரணமாக சில சமயங்களில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குழப்பமான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். இது சிறந்தது கிடையாது. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் ஏமாற்றம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீரானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய குறைபாடு காணப்படலாம். ஆற்றல் குறைந்து காணப்படுவதால் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டம் காணப்படும் நாளாக அமைகிறது. சில சமயங்களில் இன்று அசௌகரியமாக காணப்படுவீர்கள். இன்று அமைதியின்மை உணர்வை தவிர்ப்பது, அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. பணிகளை கூடுதல் கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நீங்கள் மென்மையாகவும் அன்பாகவும் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள இயலாது. என்றாலும் இன்று நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடைவலியால் அவதிப்பட நேரிடலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக நிவாரணம் பெற முடியும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களது இலக்குகளை முயற்சியின்றி அடைவீர்கள். வெற்றி பெறுவதற்கு தேவையான உறுதியும் ஆற்றலும் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியில் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். குறைந்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். உங்களது திறமையை நிரூபிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சீரான உறவை பராமரிப்பீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உங்களது சேமிப்பு நிலை உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் பயனுள்ள நாளாக இருக்கும். நீங்கள் உறுதியுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். புதிய முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உற்சாகத்துடன் பணிகளை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான உறவு மேற்கொள்வீர்கள். இதன் மூலமாக துணை உங்களது உறவின் மதிப்பை உணர்ந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று போதிய பணம் காணப்படும். உங்களால் சேமிக்கவும் முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய கூடுதல் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை. உங்களை குழப்பக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நெருங்கியவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று சிறு சிறு தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். கவனத்தோடு மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதம் செய்வதற்கான வாய்ப்புள்ளது. உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய நடத்தையை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. மனக்குழப்பங்களால் இன்று ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கவனமாக இருங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக அமைகிறது. உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. எடுக்கக்கூடிய முடிவுகள் வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த வளர்ச்சி காண்பீர்கள். சக பணியாளர்களுடன் சிறந்த உறவை பராமரிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தன்னம்பிக்கையான வெளிப்படையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நல்ல உறவு முறையை பராமரிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு காணப்படுகிறது. பாதுகாப்புடன் இருக்க சரியான சேமிப்பு முறை மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நம்பிக்கையான உணர்வு காரணமாக ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் இன்னும் நம்ம
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.